புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் ஆசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதல் படியும் கலியுக மக்கள் தங்கள் வாழ்வில் நெறிமுறைகளை எப்படி வாழ வேண்டும் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அர்ஜுனனும் சுபத்திரையும் இந்திரபிரஸ்தம் சென்றதை பற்றி பார்க்கலாம். அர்ஜுனன் சுபத்திரை திருமணம் முடிந்த பிறகு அர்ஜுனர் இந்திரபிரஸ்தம் செல்வதற்கு சுபத்திரையிடம், சுபத்திரை, நாம் நம்முடைய நகரத்திற்கு செல்ல வேண்டும். அதனால் கிருஷ்ணர் சொன்னபடி அவர் அருளோடு அவர் கொடுத்த தேரினை நீ செலுத்து என்று கூறினார். இதை கேட்ட சுபத்திரை அரண்மனையில் உள்ள காவலாளிகளை பார்த்து, நான் விரதம் ஒன்று முடிக்க உள்ளேன், எனவே நான் தேரில் ஏறி செல்ல வேண்டும். என் அண்ணன் கிருஷ்ணரின் தேரை பூட்டிக் கொண்டு வாருங்கள், அதில் எல்லா விதமான ஆயுதங்களும் இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டாள். பின்னர் சுபத்திரை தேரில் ஏறி அவள் அர்ஜுனனை பார்த்து, கடிவாளம் பிடித்து தேர் ஓட்டுவதில் எனக்கு ஈடானவர்கள் பூமியில் இல்லை என்று கூறினாள். அப்பொழுது அந்தபுரத்தில் இருந்த அவள் தோழிகள் ஓடி வந்தனர். சுபத்திரையே, அழகிய அர்ஜுனனை மணந்ததால் உன் ஆசை நிறைவேறிவிட்டது. உன்னுடைய கணவருடைய நாட்டிற்கு சென்று எல்லா இன்பமும் பெற்று வாழ வேண்டும். உன் உறவினர்களுடன் அன்புடன் இரு என்று ஆசை கூறினார்கள். சுபத்திரை தேரை ஓட்டிக்கொண்டு செல்ல அர்ஜுனர் சந்நியாசி வேடத்தை கலைத்தார். கவசங்களை அணிந்து வில் அம்பை கையில் ஏந்தி தேரில் ஏறி அமர்ந்தார். சுபத்திரை தேரை மிக வேகமாக ஓட்டினாள். மேகத்தில் முழக்கம் போன்ற சத்தமிட்டு கொண்டு தேர் ஓடத் தொடங்கியது. விரைந்து வருகின்ற தேரில் சுபத்திரையை அர்ஜுனன் கொண்டு செல்கிறான் என்பதைக் கண்ட நகர மக்கள், இது என்ன அக்கிரமம் என்று கூறி சினந்து அர்ஜுனனை எதிர்க்கத் தொடங்கினர். அர்ஜுனன் அவர்களுக்கு கோபம் மூட்டாமல் தன் அம்புகளை அவர்கள் மேல் படாமல் பிரயோகித்தார். பின்னர் இந்திரபிரஸ்தம் வந்து அடைந்தார். கிருஷ்ணர் சுபத்திரையிடம், ஆயர்பாடியில் கோபியர்கள் எப்படி அலங்காரம் செய்வார்களோ அதே போல் அலங்காரம் செய்து கொண்டு திரௌபதியிடம் செல்ல வேண்டும் என்று கூறியிருந்தார். அதன்படி அவளும் நடந்து கொண்டாள். கோபியர்களின் அலங்காரத்துடன் இந்திரபிரஸ்தம் அரண்மனையை வந்தடைந்தார். நேரே தன் அத்தையான குந்தி தேவியிடம் சென்று அவர் பாதங்களில் விழுந்து வணங்கினாள். பின்னர் நேரே திரௌபதியை அடைந்தாள். திரௌபதி தன்னை ஏற்றுக்கொள்வாளோ என்ற பயத்துடன் சுபத்திரை சென்றாள். அப்பொழுது திரௌபதி திரும்பி நின்று கொண்டிருந்தாள். சுபத்திரை அக்கா என்று கூப்பிட்டவுடன் திரௌபதி கோபியர்களின் அலங்காரத்தில் சுபத்திரையை கண்டதும் வியந்து போய் அவளை கட்டி தழுவி கொண்டாள். காரணம், அவளுக்கு கிருஷ்ணரை எவ்வளவு பிடிக்கும் என்று சொல்லவே முடியாது. அவ்வளவு அன்பு அவரிடத்தில். ஏனென்றால் கிருஷ்ணர் வளர்ந்தது முழுவதும் கோபியர்களின் நடுவில்தான். அதனால்தான் கிருஷ்ணர், நீ இந்த கோபியர்கள் அலங்காரத்தில் செல், உன்னை திரௌபதி ஏற்றுக்கொள்வாள் என்று சுபத்திரையிடம் கூறினார். உடனே திரௌபதி, அழகும் வீரமும் உடைய புதல்வனை பெறுவாய், கணவன் அன்புக்குரியவளாக என்றும் இருப்பாய் என்று ஆசிர்வதித்தாள். அதே போல அர்ஜுனனும் தௌமிய முனிவர், தர்மர், பீமர், அன்னை குந்தி தேவி ஆகியோர்களை வணங்கி தம்பியர்களையும் தழுவிக்கொண்டார். நீண்ட நாட்களுக்கு பின் தங்கள் நகரத்தினுள் நுழைந்துள்ள அர்ஜுனரை நகர மக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். அதே சமயத்தில் மகாதேவ திருவிழா முடிந்து யாதவர்கள், பலராமர், கண்ணபெருமான் ஆகிய அனைவரும் துவாரகை திரும்பினார்கள். அப்பொழுது அங்கு சிலர், நமது அரண்மனையில் தங்கியிருந்த சந்நியாசி உண்மையில் அர்ஜுனனாம், இது முன்பே கிருஷ்ணருக்கு தெரியும் என்று அர்ஜுனன் சுபத்திரையை கண்ணபெருமான் அனுமதியுடன் தான் அழைத்துச் சென்றார் என்ற விவரத்தை நகர மக்கள் பலராமனிடம் கூறினார்கள். பலராமன் அதனை கேட்டு சீறி சினந்தார். தன் கலைப்பை ஆயுதத்தை கையில் எடுத்து, இப்பொழுது என் தங்கை சுபத்திரையை கவர்ந்து சென்ற அந்த அர்ஜுனனை கொல்வேன் என்று தன் நால்வகை படைகளோடு புறப்பட்டார். முன் நின்று முதற்பொருளாய் இருந்து சுபத்திரை திருக்கல்யாணத்தை முடித்த பரந்தாமன் கண்ணபெருமான் தன் தமையனாரை தடுத்த அண்ணா, அர்ஜுனன் தன்னுடைய சூழ்ச்சியினால் தன் தங்கை சுபத்திரையை கவர்ந்து செல்லவில்லை. அப்படி செய்வது யாராலும் இயலாத காரியம். மாமாவின் மகள் என்ற முறையில் உரிமை கொண்டாடி சுபத்திரையை தேர் செலுத்த அர்ஜுனன் அழைத்துச் சென்றான். மேலும் இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்புகிறார்கள். ஆதலில் அர்ஜுனன் மீது போர் தொடுப்பது வீண் என்று பவ்யமாக எடுத்துக்கூற பலராமன் அதை கேட்டு, மாயம் புரியும் கண்ணா, எல்லாம் உன்னால் தான் நடந்துள்ளது என்று கூற கண்ணன் தன்னை பொறுத்தருளுமாறு வேண்டிக் கொண்டார். கார்மேக மன்னன் கூறியதை கேட்ட பலராமர் தன் சினத்தை விடுத்து எல்லோரும் இந்திரபிரஸ்தம் செல்ல சம்மதித்தார். கண்ணபெருமானுடன் யாதவர் பலர் இந்திரபிரஸ்தம் செல்ல தயாரானார்கள். எனவே தேர்களையும் குதிரைகளையும் பயணத்திற்கு தயார் செய்தார்கள். தேவையான அளவு சுபத்திரைக்கு சீர்வரிசையை எடுத்துக்கொண்டனர். எல்லோரும் தேர் ஏறி இந்திரபிரஸ்தம் அடைந்தனர். கண்ணபெருமான் சீர்வரிசையுடன் வருகிறார் என்பதை யுதிஷ்டர் அறிந்தார். உடனே தன் தம்பிகளான நகுலன் சகாதேவர்களை அனுப்பி எதிர்கொண்டு அழைக்கச் செய்தார். யாதவர்கள் வருகின்றனர் என்பதை அறிந்த இந்திரபிரஸ்த மக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தனர். தங்கள் நகரை அழகுபடுத்த தொடங்கினர். நீர் தெளித்து மலர்களை இறைத்தனர். தெருநெடுகிலும் நறுமணமிக்க மலர்களை தோரணங்களாக எங்கும் கட்டப்பட்டன. சந்தன வாசனமும் கமழ்ந்தது. நகுலன் சகாதேவர்களால் வரவேற்கப்பெற்ற கிருஷ்ணர் பலராமர் மகிழ்ச்சியுடன் நகர வீதியில் வந்தனர். இந்திர தேவரின் அரண்மனைக்கு ஒப்பான யுதிஷ்டரின் அரண்மனையுள் எல்லோரும் நுழைந்தனர். யுதிஷ்டர் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் மிகுந்த வரவேற்பை கொடுத்தார். பிறகு அவர்களுடன் வந்திருந்த மற்ற யாதவர்களையும் வரவேற்று கௌரவித்தனர். பின்னர் குந்தியும் பாண்டவர்களும் திரௌபதியும் யாதவர்களின் வருகையை அறிந்து ஆனந்தம் அடைந்தனர். வந்தவர்கள் தாம் கொண்டு வந்த சீர்வரிசைகளை சுபத்திரைக்கு கொடுத்தனர். ரத்தன குவியல்களும் முத்து மாலைகளும் அழகிய அணிகலன்களும் ஆயிரம் தேர்கள் பத்தாயிரம் பசுக்கள் போன்றவற்றையும் பணிப்பெண்களையும் சீர்வரிசையாக கொடுத்தனர். அங்கு கல்யாண உற்சவம் நடைபெற்றது. மக்கள் ஆடி பாடி மகிழ்ந்தனர். ஏராளமான பொருட்களை அவர்கள் கொண்டு வந்து சீர்களாக வழங்கினர். அதன் பிறகு யாதவர்கள் அனைவரும் விடைபெற்று கொண்டு துவாரகை திரும்பினர். செல்லும் பொழுது பலராமர் தன் சகோதரியை தழுவிக்கொண்டார். அவளை திரௌபதியிடம் அழைத்துச் சென்று இவள் உன் அடைக்கலம் என்று சொல்லி ஒப்படைத்தார். பிறகு தன் அத்தையான குந்தியின் பாதங்களில் விழுந்து ஆசி பெற்றார். அங்கிருந்து புறப்பட்ட யாதவர்களுடன் திரும்பிச் சென்றார். கண்ணபெருமான் மட்டும் அங்கேயே தங்கியிருந்து பற்பல கதைகளை பேசி உற்சாகத்துடன் நாட்களை அர்ஜுனனிடம் கழித்தார். பிறகு யமுனை நதிக்கரை சென்று நீராடி இவ்வாறு சில நாட்கள் கழித்து துவாரகைக்கு திரும்பினார். அதன் பிறகு சுபத்திரை அழகான ஆற்றல் மிக்க ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அவன் பயம் இல்லாதவனாகவும் வீரமிக்கவனாகவும் திகழ்ந்தான். அதனால் அவனுக்கு அபிமன்யு என்று பெயரிட்டாள். அதே நேரத்தில் தெய்வீக மகளாகிய திரௌபதி தர்மனால் பிரதிவிந்தியனையும் பீமனால் சுதசோமனையும் அர்ஜுனனால் ஸ்ருத கர்மாவையும் பெற்றெடுத்தாள். நகுலன் மூலம் சதா நீகனையும் சகாதேவன் மூலம் சுதசேனனையும் பெற்றெடுத்தாள். இந்த ஐவரை தான் இளம் பஞ்சபாண்டவர்கள் அல்லது உப பாண்டவர்கள் என்று அழைத்தார்கள். தௌமியர்கள் அவர்களுக்கு முறைப்படி வேத தியானம் போன்றவற்றை செய்து வைத்தனர். அதனோடு அவர்கள் அனைவரும் வில்வித்தை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், தேர் ஓட்டுதல், வாள் வேல் பயிற்சி, கல்வி கலைகள் போன்றவற்றை கற்க செய்தனர். இவர்களில் அபிமன்யு சிறந்திருக்க கண்டு அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இனி வரக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். இன்றைய மகாபாரதத்தின் குரு பார்வை என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
புவி வாழ்த்த உங்களுக்காக உங்களுள் இருந்து உங்கள் Aahthmeshwaran பேசுகிறேன். நன்றி சுபம், ஒரு மிக சிறந்த பதிவு கொடுத்துருந்தீங்க. இந்த பதிவில் இருந்து கலியுகத்துக்கு என்ன செய்தி வருது அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு பிம்பத்தில் இருந்தோம். அதாவது பெண் அடிமைத்தனம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தது. பெண்களை வந்து எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க அப்படின்லாம். ஆனால் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, சுபத்திரை அப்படிங்கிறவங்க அந்த வாகனத்தை மிக வேகமாக செலுத்த செலுத்தும் தன்மை உடையவர்கள்னு. அப்படின்னா அந்த காலத்தில் மகாபாரதம் நடந்தது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன். அப்போவே வந்து இந்த பெண் அடிமை அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிறது இதில் ரொம்ப தெளிவாக நமக்கு வந்து புரியுது.
இன்னொன்று, ஒரு அபரிவிதமான பக்தி இல்லைன்னா அபரிவிதமான அன்பு அப்படிங்கிறது எந்த எதிர்மறையும் பொருட்படுத்தாது அப்படிங்கிறது திரௌபதியோடைய நடவடிக்கைகளை நமக்கு புரிஞ்சுது. கிருஷ்ணர் வரல கோபி ரூபத்தில் சுபத்திரை வரும்போதே அவங்களுக்கு வந்து அந்த கோபம் இல்லாமல் ஆயிடுச்சு. இதுதான் வந்து உண்மையான அன்பு. அன்பு இருக்க இடத்துல கோபம் வந்து பெருசாக எதுவும் பண்ணாதுங்கிறதும் நமக்கு புரியுது. நன்றி, வணக்கம். புவிவாழ்த்தவாக. ஆனந்தம், ஆத்மானந்தம்.